வணக்கம், என் பேர் மங்களம். நான் கொடைக்கானலில் இருக்கேன். கடந்த 30 வருஷமாக எனக்கு வந்து இழப்பு அப்படிங்கிற ஒரு வியாதி இருந்துச்சு. நுரையீரல் பிரச்சனை. அது 16 வயசில் ஆரம்பித்தது. கடைசி வரைக்கும் எனக்கு அது தீர்வு இல்லாமையே போயிடும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருந்தேன். ஆனால் எனக்கு வந்து இந்த எலிமெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு கம்பெனிலேருந்து கவாச்சி ப்ரெஸ் அப்படின்ற ஒரு லேகியம் எனக்கு அறிமுகப்படுத்தினாங்க. அதை வாங்கி நான் சாப்பிட்டதுலேருந்து எனக்கு அந்த நுரையீரல் பிரச்சனை அடியோடு போயிருச்சுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் எவ்வளோ வேலை பார்த்தாலும் எவ்வளோ தூசியில் இருந்தாலும் எனக்கு எந்த பிரச்சனையுமே இப்போ இல்லை. அதை நான் டெஸ்ட் பண்ணிட்டு தான் நான் சொல்கிறேன். நான் அதை விட இன்றைக்கி நான் நான் ரொம்ப ஒரு ஆரோக்கியமாக இருக்கிறேன் அப்படின்னா எனக்கு கவாச்சி பிரஸ் வந்து எனக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்துச்சு. கடந்த 3 மாதமாக நான் இந்த கவாச்சி ப்ரெஸ்ஸுங்கிற ஒரு லேகியத்தை எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. கடந்த வருஷங்களில் நான் யூஸ் பண்ண அந்த பப்போ இல்லை வேறு டேப்லெட்டோ இப்போ நான் யூஸ் பண்ணுறதில்ல. அது ரொம்ப முக்கியம். இப்போ வந்து நான் நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறேன். எந்த வேலையுமே எனக்கு ஈஸியாக செய்ய முடியுது. நன்றி, வணக்கம்.